பாமகவுடைய அன்புமணி அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வந்து இணைஞ்சிருக்காங்க.
ஸோ இது வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சின்றதை விட அன்புமணி மக்கள் கட்சி, அதுதான் உண்மை. அன்புமணி இவங்க ரெக்கக்னைஸ் பண்ணி காட்டுறாங்க. அன்புமணி எங்களோட இருந்தார், அவருக்கு தான் சின்னத்தை கொடுப்போம், அவரை தான் நாங்கள் என்கரேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் ஐயாவை நம்ம நடுத்தருவில் விடலாம் அப்படின்ட்டு. ஒரு விஷயம் உங்களுக்கு புரியலை,
இந்த கூட்டணிக்காக வந்து ஒரு பக்கம் காங்கிரஸா இருக்கட்டும், இல்லை ஒரு பக்கம் பாஜகவா இருக்கட்டும், தாவேகாக்கு ஒரு அழுத்தம் வந்து கொடுக்குறாங்களா?
விஜயனுடைய ரசிகர்களுடைய வாக்கு வங்கி அதிமுக அதை எதிர்பார்க்குது, பாஜக எதிர்பார்க்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அன்புமணி இன்னைக்கு போயிட்டு அங்கே சேர்ந்துட்டார். ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு வர முடியாது, ஏன்னா அங்கே விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ராமதாஸுடைய ஒரே ஆப்ஷன் என்னது? விஜய் ஆப்ஷன். அப்போ விஜய் இருந்தாருன்னா ராமதாஸ் அங்கே தான் போவார். விஜய் இந்தாண்ட இழுத்துட்டோம்னா ராமதாஸ் எங்கே போவார்? விஜய் ஒரே இடத்துல ஜெயிக்க முடியாது. ஆனால் விஜயனுடைய ஓட்டு வந்துட்டு அது கன்சிடரபிள் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. வாக்கு தானே அது. ஒரு ஒரு தொகுதிக்கு வந்துட்டு பதினஞ்சாயிரமோ பதினெட்டாயிரமோ அந்த வாக்கு வங்கி இருந்ததுன்னா கட்டாயம் அது ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது தானே. பத்தாயிரம் ஓட்டில் ஜெயிக்கக்கூடிய இடத்துல இவர் ஒரு ஸ்பாய்லராக இருக்கலாம் அப்படி தானே சொல்கிறாரு பியூஷ் கோயல் வந்துட்டு.
praveen chakravarthy அவர்கள் வந்து கொடுத்த பிரஸ் மீட், விஜய் வந்து சந்திச்சது உண்மைதான், அதே மாதிரி ஒரு இரண்டு பேர் வந்து சந்திக்கிறதுல என்ன இருக்கு?
கவுன்சிலரை ஜெயிப்பார் அவர். ராகுல் காந்தி இல்லை, பிரியங்கா காந்தி இல்லை, அது இல்லாத வேற ஒருத்தனுடைய ஆசீர்வாதம் அந்த ஆளுக்கு இருக்குது. காங்கிரஸில் ஒரு பிளாக் எப்போதுமே திமுக எதிராக வேலை செய்யும். அதுலேயும் அந்த பிராமணா இருந்தாங்க அப்படின்னம்னா இங்கே போயிட்டு சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சந்திச்சு நம்ம விஜயோட போகலான்னா என்ன கேட்பாங்க? இப்போ தமிழ்நாட்டில் நம்மளுக்கு பதினெட்டு எம்எல்ஏ இருக்கான், பத்து எம்பி இருக்கிறாங்க. விஜயோட சேர்ந்தா இது வந்துருமான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? கேட்டால் இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? பொத்திக்கிட்டு போங்க. எப்போ
என்டிஏ கூட்டணியில அடுத்த இணைய போற கட்சி யாரு அப்படின்னு கேட்கும்போது இப்போ பாமகவுடைய அன்புமணி அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வந்து இணைஞ்சிருக்காங்க. அதை இன்னைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து என்டிஏ கூட்டணியில இணையறதுக்கு யார் இருப்பாங்க? அதே மாதிரி இவங்களுக்கு என்ன சீட் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, அது பற்றி தெரியல. அதை சொல்லணும். நாங்கள் கூட்டணி ஒப்பந்தம் ஆகிப்போச்சு, அவங்களுக்கான இடங்களை நாங்கள் முடிவு செஞ்சிட்டோன்றதை சொல்லணும். ஆனால் அதை சொல்லாதே எடப்பாடியும் பழனிசாமியும் அன்புமணியும் போயிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சின்றதை விட அன்புமணி மக்கள் கட்சி, அதுதான் உண்மை. ஏன்னா ராமதாஸ் ஐயாவை விலக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலம் இருக்கவே இருக்காது. அது முடிஞ்சு போன கதை. அப்போ அன்புமணி இவங்க ரெக்கக்னைஸ் பண்ணி காட்டுறாங்க. அன்புமணி எங்களோட இருந்தார், அவருக்கு தான் சின்னத்தை கொடுப்போம், அவரை தான் நாங்கள் என்கரேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அவனுடைய ஒரு கட்சியாக வந்துட்டு அன்புமணி ஆகிட்டார்ன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுதான் இப்போ நடக்குது. அப்போது ராமதாஸ்க்கு ஆப்ஷன் என்ன இருக்குது? அவர் விஜய் கிட்ட தான் போவார். விஜய்க்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? பாஜக விஜய் இழுத்துருச்சுன்னா ராமதாஸ் ஐயா என்ன பண்ணுவார்? தொங்க விடுறது. எல்லாம் கணக்கு போட்டு தான் வேலை செய்கிறாங்க. ராமதாஸ் ஐயாவை நம்ம நடுத்தருவில் விடலாம் அப்படின்ட்டு. ஒரு விஷயம் உங்களுக்கு புரியலை, ராமதாஸ் ஐயாவோட வன்னியர் சங்கம் நிற்குது, வன்னியர் இளைஞர் சங்கம் நிற்குது. அதுதான் அந்த சமூகத்தினிடையே அவங்களுடைய பலம். அந்த பலத்தை அன்புமணியால் அசைக்க கூட முடியாது.
ஸோ இந்த கூட்டணியெல்லாம் போட்டுட்டு இவங்களால எதையும் சாதிக்க முடியாது.
சார், அன்புமணி அவர்கள் வந்து அதிமுகல இணைஞ்சாருச்சு என்டிஏ கூட்டணியில. இதுக்கு அடுத்து ராமதாஸ் அவர்களுடைய முடிவு என்னவா இருக்கும்? அவர் என்ன தீர்மானிக்க போறார்?
அதான் அதான் சொல்ல வரேன். இப்போ ராமதாஸ்க்கு வந்துட்டு ஒரே ஆப்ஷன் அப்போ வந்துட்டு விஜய் மட்டும் தான் ஆகுது. ஏன்னா திமுக கூட்டணியில் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, அங்கே போக முடியாது. ஸோ விஜய் மட்டும் தான் ஆகுது. விஜய் ஒரு ஆப்ஷனாக இருக்கக்கூடாது அப்படின்றது வந்துட்டு திமுக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு முடிவு. ஏன்னா அப்படி போயிட்டார் அப்படின்னம்னா அவர் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாகும். அதில் வந்துட்டு அன்பு இவர் ராமதாஸ் சேருவார், ஓபிஎஸ் சேருவார், டிடிவி தினகரன் வருவார். இவங்களாம் சேர்ந்துட்டாங்க அப்படின்னம்னா இவங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு எதிர்கூட்டணி ஆயிடுச்சுனோம்னா இவங்களுக்கு அவங்க ஸ்பாய்லர் ஆகிடுவாங்க. இதுதானே பியூஷ் கோயல் சொன்னது. ஸ்பாய்லர் ஆகிட்டாங்கன்னா இவங்க பாடு ரொம்ப திண்டாட்டமாக போயிடும். என்னதான் திருட்டுத்தனம் பண்ணாலும் இருபது பர்சன்ட் தான் பண்ண முடியாது இல்லையா இவிஎம் வச்சுக்கிட்டு. அதனால் என்ன பண்ணிவிடுவாங்கன்னா இவரை அந்தாண்ட பக்கம் இழுக்க பார்ப்பாங்க. ஸோ ஒரே நாளில் ரெண்டு மூணு நடக்குது. இப்போ இவரை கூப்பிட்டாங்க, விஜயை அங்கே பன்னெண்டாம் தேதி கூட போகிறாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னம்னா இவங்க எல்லாம் வந்துட்டு தொங்கலில் விட்டுருவாங்க. ராமதாஸ் ஐயா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் இவங்களாம் ஒரு அணியாக ஆக முடியாது. அப்போ என்ன ஆகும்? இதுதான் இங்கே சுச்சுவேஷன். ஸோ அதை வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.
இந்த கூட்டணிக்காக வந்து ஒரு பக்கம் காங்கிரஸா இருக்கட்டும், இல்லை ஒரு பக்கம் பாஜகவா இருக்கட்டும், தாவேகாக்கு ஒரு அழுத்தம் வந்து கொடுக்குறாங்களா சார்?
இல்லை, தாவேக்கானுடைய முக்கியத்துவம் எங்கே இருக்குது அப்படின்னம்னா விஜயனுடைய ரசிகர்களுடைய வாக்கு வங்கி. விஜய் ரசிகருடைய வாக்கு வங்கி வந்துட்டு யார்கிட்ட சேர்ந்தாலும் அது அவங்களுக்கு கூடுதல் பலம் தானே. ஏன்னா விஜய் சொன்னதை கேட்க போகுது, அந்த அந்த வாக்கு வங்கி விஜய் சொன்னதை கேட்க போகுது. அப்போது அதிமுக அதை எதிர்பார்க்குது, பாஜக எதிர்பார்க்குது. பாஜகவுக்கும் அதிமுக என்ன பிரச்சனை என்னன்னா, விஜய் தனியாக நின்று இப்போ பார்த்தீங்கன்னா அன்புமணி இன்னைக்கு போயிட்டு அங்கே சேர்ந்துட்டாரு. அப்போ ராமதாஸ் என்ன பண்ண போறாரு? ராமதாஸ் திமுக கூட்டணிக்கு வர முடியாது. ஏன்னா அங்கே விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ ராமதாஸுடைய ஒரே ஆப்ஷன் என்னது? விஜய் ஆப்ஷன். அப்போ விஜய் இருந்தாருன்னா ராமதாஸ் அங்கே தான் போவார். விஜய் இந்தாண்ட இழுத்துட்டோம்னா ராமதாஸ் எங்கே போவார்? இப்போ புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ விஜயனுடைய முக்கியத்துவம் புரியுதுங்களா? விஜய்க்கு ஒன்றுமே இருக்காது, விஜய் ஒரே இடத்துல ஜெயிக்க முடியாது. ஆனால் விஜயனுடைய ஓட்டு வந்துட்டு அது கன்சிடரபிள் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. வாக்கு தானே அது. ஒரு ஒரு தொகுதிக்கு வந்துட்டு பதினஞ்சாயிரமோ பதினெட்டாயிரமோ அந்த வாக்கு வங்கி இருந்ததுன்னா கட்டாயம் அது ஒரு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது தானே. பத்தாயிரம் ஓட்டில் ஜெயிக்கக்கூடிய இடத்துல இவர் ஒரு ஸ்பாய்லராக இருக்கலாம் அப்படிதானே சொல்றாரு பியூஷ் கோயல் வந்துட்டு. அப்போ அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு விஜய் முக்கியத்துவம் பெறாரா இல்லையா? அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அதானே தான் சிபிஐ இந்த என்கொயரிக்கு அவர் இவர் போ போகிற இடத்துல கூட இவரை வந்துட்டு கூட்டணி கொண்டு வரக்கூடிய அந்த அழுத்தம் கொடுக்கப்படலாம் அப்படின்னா நீங்கள் கூட கேட்டீங்க கிரைசிஸ் இது வந்துட்டு அவருக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துதான்றது. அப்படிதான் ஏற்படும். அது அதை நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ ஓட்டு பேங்க் இருக்கக்கூடிய கட்சிகளை வச்சுக்கிட்டு தானே கூட்டணி அப்படின்றத உருவாக்குறோம். அப்போ விஜயை வந்துட்டு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அப்படிதான் வந்துட்டு எதிர்பார்க்குறாங்க.
praveen chakravarthy அவர்கள் வந்து கொடுத்த பிரஸ் மீட், விஜய் வந்து சந்தித்தது உண்மைதான், அதே மாதிரி ஒரு இரண்டு பேர் வந்து சந்திக்கிறதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவர் பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை நான் பார்க்கறதெல்லாம் இல்லைங்க. எனக்கு praveen chakravarthy யாருன்னு தெரியாது. இன்றைக்கி தான் அந்த படத்தில் பார்த்தேன். இந்த ஆள்லாம் யார்? கவுன்சிலரை ஜெயிப்பார் அவர்?
ஏதோ ஒன்று தான் காங்கிரஸுடைய தலைமையில் ராகுல் காந்தி இல்லை, பிரியங்கா காந்தி இல்லை, சோனியா காந்தி இல்லை, அது இல்லாத வேற ஒருத்தன் என்னுடைய ஆசீர்வாதம் அந்த ஆளுக்கு இருக்குது. அந்த பேக்கிங்கோட தான் வந்து இங்கே சந்திக்கிறாரு. ஸோ இதை குழப்புறாரு. இதை தமிழ்நாடு முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும். காங்கிரஸில் ஒரு பிளாக் எப்போதுமே திமுக எதிராக வேலை செய்யும். அதுலேயும் அந்த பிராமணா இருந்தாங்க அப்படின்னம்னா நிச்சயமாக அவங்க திமுக எதிராக வேலை செய்வாங்க. இதை ஸ்டாலின் புரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னம்னா அவங்க அப்பத்துலேருந்தே அப்படிதான். நீங்கள் என்னதான் நீங்கள் பண்ணுங்க, அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்டி டிஎம்கேவாக இருப்பாங்க. இப்போ கூட திமுக சொல்லுது, நாங்கள் மூணாயிரத்தி இந்த அரசு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் கோயிலை நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன்றாங்க. அப்படியும் பாருங்க, எதிர்த்தே பேசிட்டு இருப்பாங்க. ஒரு கோயிலில் வந்துட்டு விளக்கெரியணும், ஒரு கோயிலில் வந்து புனருத்தாரணம் நடக்கணும், ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கணும், ஒரு கோயிலில் வந்துட்டு எல்லா விழாக்களும் நடக்கணும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே இது. ஆனால் எங்கள் உண்டி துட்டியில் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு இப்போ நான் வேற எந்த உண்டியிலேருந்து எடுத்து பண்ணுறது? கோயிலுக்கு போடுறாங்க, அந்த உண்டியில் எடுத்தாலும் செலவு பண்ணணும், வேறு எதில் எடுத்து செலவு பண்ணுறது? இது யார் அப்படின்னா உண்டியை கொள்ளையடிக்கிற குரூப்பை சேர்ந்தவங்க அவங்க. ஆனால் தான் இந்து சமய அறநிலையத்துறையை ஒத்துக்கிறது இல்லை. ஸோ அப்படியேப்பட்ட கும்பல் தான் அந்த பிரவீன் சக்கரவர்த்திலாம். அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்துறது மூலமாக திமுக கிட்ட நிறைய இடங்களை வாங்கிடலாம். நிறைய இப்போ போன முறை இருபத்தஞ்சு, இப்போ ஒரு இருபத்தி ஆறு இடம் கிடச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் praveen chakravarthy பண்ண மூணு நாளும் எங்களுக்கு ஒரு சீட்டு சேர்த்து கிடச்சி அப்படி சொல்லலாம்ல அவங்க. அப்போ ஸ்டாலின் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு விட்டு கொடுத்த மாதிரி இறங்கி வந்த மாதிரி ஆகுதா இல்லையா? புரியுதுங்களா? அவரை விட்டு கொடுக்கவும் போகிறதில்ல, இறங்கி வரவும் போகிறதில்லன்னு வச்சுக்கோங்க. அவர் கட்டாயம் குறைக்கத்தான் போறாரு. அறுபத்தி மூணு இடத்துல வாங்கிட்டு ஐம்பத்தெட்டு இடங்கள்ல ஜெயிச்சவங்க இவங்க. வாஷ் அவுட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவ்வளவுதான். தனிச்சு நின்னா ஒரு இடத்துல டெபாசிட்டுக்கு நெருங்க மாட்டாங்க. அவங்கள தனிச்சு நிற்க வைக்கணுன்ற நிற்க வச்சாதான் தெரியும் பிஜேபி காங்கிரஸை விட இங்கே ரெண்டு மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது தெரிய வரும். ஒரு பிஜேபி கட்சி அதனுடைய கொள்கை தமிழ்நாட்டுக்கு ஏற்புடையதாக இல்லாத ஒரு கட்சிக்கு இருக்கக்கூடிய ஆதரவு கூட தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு இல்லை அப்படின்றது திரு மு க ஸ்டாலினுக்கு தெரியாதா? இல்லை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடிக்கு தெரியாதா? சும்மா ஏதோ இவங்க தனிச்சு நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு பேர் என்ன, மாணிக்கம் தாகூர் கேட்குறாரு. தனிச்சு நிற்க உங்களால முடியுமா? திமுக தனிச்சு நிற்க முடியும், ஜெயிப்பாங்க. நூறு சீட்டு ஜெயிக்கிறாங்களோ முப்பது சீட்டு ஜெயிக்கிறாங்க ஜெயிப்பாங்க. உங்களால் எவ்வளோ சீட்டு ஜெயிக்க முடியும்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் காங்கிரஸ் போட்டிட்டா எவ்வளோ சீட்டில் ஜெயிப்பாங்க? ஆனால் அவங்க எவ்வளோ குரல் கொடுக்குறாங்க பாருங்கள். ஸோ இந்த அந்த praveen chakravarthy வந்துட்டு விஜயை சந்தித்தேன் அப்படின்லாம் சொல்கிறது அப்படின்றது. ரெண்டாவது அதை அதை அந்த அந்த பேட்டி எடுக்கிற அந்த ஊடகம் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஆன்டி டிஎம்கேவா ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஊடகம். எனக்கு நல்லா தெரியும் அந்த யார் யார் என்ன மக்களுக்கே தெரியும். ஸோ அவங்க வந்துட்டு அதை கேட்டு பெறுறாங்க. என்ன விஜயை சந்திக்கிறதுல என்ன இருக்குது? விஜய் நீங்கள் சந்திச்சிங்களாமே அப்படின்னு யாராவது என்னை வந்து பேட்டி எடுத்தாங்களா? எல்லாரும் மூச்சுட்டு இருந்தபோது நான் போன ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி சந்தி யாரும் எடுத்தாங்களா?
புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அது நீண்ட காலம் தொடர்ந்துச்சு. அதெல்லாம் ஒரு விஷயமா? அதெல்லாம் கடைசியில் என்ன ஆச்சு, அவ்வளோதான். அப்போது இதுங்கெல்லாம் ஏன் இறக்கி விடுறாங்க அப்படின்னம்னா, ஒரே ஒரு உள்நோக்கம், தமிழ்நாட்டில் டிஎம்கேனுடைய ப்ராஸ்பெக்ட்ஸை அடிக்கணும். ஸோ அதுக்கான ஆளு கருவி தான் praveen chakravarthy. அதுக்கு காரணம் அவருடைய சமூக பின்னணி, இவ்வளோதான். இதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது.
சார், அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து மக்கள் வந்து விஜய நடிகராக பார்க்கல, ஒரு அரசியல்வாதியாக தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி தவெக கட்சி இப்போ ஒரு சக்தி வாய்ந்த கட்சியாக வந்து மாறிட்டு இருக்கு.
எப்போ சொன்னார்?
praveen chakravarthy கொடுத்த
இல்லை, அந்த பேட்டியில் அதெல்லாம் சொல்லலையே, நான் தான் பார்த்தேன் அந்த பேட்டியை. நீயே வந்துட்டு காது மூக்கெல்லாம் ரொம்ப வைக்கிற என்ன கதையாக இருக்குது அப்படிலாம் சொல்லலை அவர். இல்லை, அப்படி சொன்னதாகவே ஒரு ஹைப்போதட்டிக்கலாக வச்சுக்கலாம். பரவாயில்ல, விஜய் தலைவர் ஆகிட்டாரா, ஓகே, நல்லது. தலைவரானவர் என்ன பண்ணுவார்? மக்கள்கிட்ட வருவார். தலைவரானவர் வீட்டில் படுத்துக்கிறவாரா? ஒரு தலைவர் தன்னோட வழிகாட்டியாக சொல்லக்கூடிய இன்னொரு தலைவருக்கு காத்தால வந்துட்டு மாலை போட்டு மலரஞ்சலி செலுத்துவாரா? ஒரு மூணு மூன்றரை மணிக்கு வந்து மலரஞ்சலி செலுத்துவாரா? இப்போ நீங்கள் பெரியார் இதுக்கு போகிறத பார்க்குறீங்க, அண்ணா சமாதிக்கு போகிறத பார்க்குறீங்க, டெல்லியில் நீங்கள் போனீங்கன்னா இந்திரா காந்தி சமாதிக்கு போகிறத பார்க்குறீங்க, காந்தி சமாதிக்கு பிரதமர் மோடிலாம் பிரதமர்லாம் மோடிலாம் போகிறத பார்க்குறீங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு அந்த பனிமூட்டமே கலையாத அப்போ போயிட்டு அவங்க மலர் வளையம் வச்சுட்டு இருப்பாங்க. பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் போயிட்டு இருப்பாங்க. இவர் மட்டும்தான் மத்தியானத்துக்கு மேலே எல்லாத்தையுமே கொண்டாடுறவர். துக்கம், மரியாதை எல்லாம் மூன்றரை மணிக்கு மேலே தான். praveen chakravarthy சொல்கிறார், ஒரு தலைவர் ஆகிட்டாரான். யோ, தூங்கியே எழுந்திருக்கலையா அவர் காத்தால, அப்புறம் தலைவர் ஆகிட்டான்ற. இதெல்லாம் ஒரு தமாஷை விட்டுருங்க. ரொம்ப நேரம் தமாஷை பேசணும் அப்படின்னோம்னா என்ன இவர் இப்படி பேசுறாருன்னு எனக்கு வந்துட்டு அவ பேர் வந்துடும். அது வேண்டாம்.
சார், இந்த மாதம் வந்து ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதா பல செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. ஒருவேளை ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தா தவெக காங்கிரஸ் கூட்டணி நிறைய பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குல்ல சார், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்?
அது நல்ல கேள்வி, உங்களுடைய கேள்வி. ராகுல் காந்தி வரட்டும் பார்ப்போம். ஒரே ஒரு விஷயம் தாங்க, விஜயோட சேரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ்காரங்கெல்லாம் போயிட்டு டெல்லிக்கு போய் நீங்கள் இருக்கிற அந்த திருச்சி வேலுச்சாமி, கோயம்புத்தூர் முனுசாமி, இவங்கெல்லாம் ஒன்றா அந்த ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு, விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாக்கூர், இவங்கெல்லாம் ஒரு ஏழு எட்டு பேர் தான் ஒரு ஃப்ளைட்டில் போகலாம்ல. ஒரு ஃப்ளைட்டில் போயோ இல்லை ட்ரெயினில் போயோ அங்கே போயிட்டு சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சந்திச்சு நம்ம விஜயோட போகலான்னா என்ன கேட்பாங்க? இப்போ தமிழ்நாட்டில் நம்மளுக்கு பதினெட்டு எம்எல்ஏ இருக்கான், பத்து எம்பி இருக்கிறாங்க. விஜயோட சேர்ந்தா இது வந்துருமான்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? கேட்டால் இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? போன்னு கத்துற திருச்சி வேலுச்சாமியிலேருந்துட்டு ஆரம்பித்து தனியாக நிற்க முடியுமான்னு சவால் விடுற மாணிக்கம் தாக்கூர் வரைக்கும் கேட்குறேன், நீங்கள் என்ன பதில் சொல்றீங்க?
திமுக கூட்டணியிலேருந்து விலகி தாமா தாவேக்காவோட நீங்கள் போனீங்கன்னா இதெல்லாம் ஜெயிக்க முடியுமா உங்களால்? ஜெயிப்போம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? பொத்திக்கிட்டு போங்கய்யா, போயிட்டு வேலையை பாருங்கள், எங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? அவ்வளோதான். ஸோ ராகுல் காந்திங்க வந்துட்டு புதுசாலாம் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. பொதுவாக டெல்லியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் வேணாலும் போயிட்டு சந்திக்கலாம். இப்போ நான் இருக்கேன், நான் ஆன்டி பிஜேபி தான். ஆனால் ஈழ பிரச்சனைன்னு வரும்போது நான் ப பாஜக ஆஃபீஸ்க்கு போனேன், போன்ற ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்தேன். இது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அந்த மாதிரி ஒரு ராகுல் காந்தி வந்துட்டு யார் வந்தாலும் அவர் சந்திப்பார். He give audience அப்படின்வாங்க, கொடுப்பாங்க, பேசுவாங்க. அதை வச்சுக்கிட்டு அவர் சந்திச்சிட்டார் தெரியுமா, அது அப்பவே சந்திச்சிட்டார் தெரியுமா, அவங்களுக்குள்ள இருக்கிற உறவு தெரியுமா, கூட்டணி தெரியுமான்னா என்ன கதை அதெல்லாம்? அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாத அளவுக்கு தமிழ்நாடு அரசியல் இருக்குது, இல்லை ஸ்டாலினுடைய அரசியல் இருக்கா? எல்லாரும் தான் டெல்லியில் பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்களே, அவங்களுக்கு தெரியாத அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்றது. எனவே இதெல்லாம் என்னென்னா இங்கே கொடுக்குற கூச்சல் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்களுடைய நோக்கம் என்ன? பிஜேபியினுடைய நோக்கம் தான் அவங்களுடைய நோக்கம். திமுகவை பலவீனப்படுத்தணும், திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தணும், அவ்வளோதான் அவங்களுடைய நோக்கம். பாஜகவினுடைய குரல் தானே மாணிக்கம் தாக்கூர் ஒலிக்கிறதுனா ஆமாம். பாஜகவினுடைய குரல் தானே praveen chakravarthy ஒலிக்கிறது ஆமாம். பாஜகவினுடைய குரல் தானா அப்படின்னம்னா ஒரு ஒருத்தரும் அந்த குரல் தான் ஒலிக்கிறான், வேற ஒன்றும் கிடையாது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.